ஒரு பெண் மரணம் விட்டால் அந்த ஆண் வந்து தனித்து விடப்படுகிறான். அதே மாதிரி ஆடவன் இறந்து போயிட்டான்னா பெண் அங்க தனித்து விடுறாள். ஆனா அங்க தனித்து இல்லை, அவளுக்கு வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க எல்லாருமே அடைக்கலம் கொடுப்பாங்க. அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு தேவை, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தேவை, வீட்டு வேலையெல்லாம் செய்வதற்கு அந்த தாய் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வாங்கிறதுனால இதை வந்து எந்த பெண்ணையும் வந்து உதாசீனப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில போக சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஆனால் தந்தைக்கும் அந்த மாதிரி நிலைமை கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற வார்த்தையை நான் சொல்லலை. ஆனால் மதிப்பு இருக்காது. ஏனால் இவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் பார்த்து கொண்டவள் அந்த மனைவி தான் நேற்று வரை. அவனால வந்து இவனுக்கு வந்து என்ன தேவைங்கிறத ஒரு பாடல சொல்வார், என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். தெய்வத்துக்கு தெரியும் சொல்லல, உன்ன மாதிரி தெய்வம் இருந்தா அதுக்கு தெரியும்ன்றாரு. அதெல்லாம் சம்திங் ஸ்பெஷல். இந்த பாட்டுல தந்தை வாழ்வு முடிந்து போனால் தாயின் மஞ்சள் நினைப்பதில்லை. தாய்க்கு என்ன போகும் மிஸ் ஆகும்? மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் மிஸ் ஆகும். ஆனா தாய் போயிட்டான்னு சொன்னா தந்தைக்கு யாருமே இல்லை. படத்துல வந்து அப்பனும் சாகல, ஆத்தாலும் சாகல, படத்துல கதையில அது இல்லை. இது நமக்காக எழுதி கொடுத்து பாட்டுக்கு நடுவில் வச்சிருக்காரு. யாருமே இந்த பாட்டை ஏன் சார் இந்த லைன்லாம் இங்க வருது, சுச்சுவேஷன் சரியா இல்லையேன்னு யாருமே கேட்கல. ஏன்னா பொருத்தமான விஷயம் சரியா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி உள்ள ஒரு பாட்டு தான் இது. அதே மாதிரி வாழ்க்கை நிலையாமைக்கு வந்து நிறைய பாடல்களை சொல்லலாம். இதுல நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. அதுல செகண்ட் பேரா, ரெண்டு பேரா தான் மொத்தமே பாட்டு இருக்கு. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், யாருக்கா தெரியுமா? அப்படி தெரிஞ்சு அது வேற மாதிரி போகும் வாழ்க்கை. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்றது தெரியாத வரைக்கும் தான் சார் வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கரெக்ட்? எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் தொடர்ந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். உறக்கச் சொல்கிறேன் கண்ணதாசனை, உன் பாடல்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கை பாடங்களே. எம் எஸ் விஸ்வநாதன் சாருக்கு முதல் முதல் கண்ணதாசன் அவார்டு கொடுத்தது கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் என்பதை பெருமையாக சொல்லிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பதினோராம் தேதி ஏழாவது மாதம் பம்மல்ல பப்ளிக் பிளேஸ்ல ஒரு மேடை போட்டு ஐயாவுக்கு கொடுத்தோம். வரவே மாட்டேன்னு சொன்ன மனுஷன் வரும்போது ஹார்மோனியம் போட்டி ஒரு தபேலாவோடு வந்து, காவிரி நான் வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு லைவ் மியூசிக் பண்ண போறேன், பாடலாம் எப்படி பிறந்துச்சுன்னு சொல்ல போறேன். இதை விட இசை விருந்து மக்களுக்கு என்ன இருக்க முடியும், அதை வந்து சொல்லுங்க சார்னோ. அப்ப சொன்ன பல பாடல்கள் வானிலா நிலா அல்ல எப்படி உருவாச்சுன்னு சொன்னாரு. இந்த பாட்டை அவர் சொல்லும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இந்த பாட்டை எழுதி விட்டு கண்ணதாசன் சொன்னாராம், இந்த பாட்டை வந்து எஸ்பிபி டிஎம்எஸ் மாதிரி உள்ள ஒரு நல்ல பாடகர்கிட்ட கொடுத்துறாத. இந்த பாட்டை கேட்கும் போது எல்லாரும் பாட்டில் அவங்க பாடின விதத்துல உருகி போயிட்டு பாட்டுடைய கருத்தை மறந்துடுவாங்க. ஆனால் அதை விட என்ன முக்கியம்னாக்க, இதை ஏதாவது கர்ண கடூரமான குரலை வச்சு பாடலாம். அப்போ வந்து எல்லாரும் வந்து குரலை விட்டுட்டு கருத்தை கவனிப்பாங்க. ஆஹ் நான் சொல்றது புரியுதானாரா? புரியுதுங்க. ஆமா, நீயே பாடுன்னு சொல்ற, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பாட சொன்னாராம். இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த இக்கரைக்கு அக்கறை பச்சை ஒரு பழமொழி இருக்கு. இதை வச்சு யாரோ எக்ஸோ ஒய்யோ ஒரு கவிஞர் எழுதிடலாம், இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும்னு. ஆனால் அடுத்த லைன் எழுதாரு பாருங்க, அங்கதான் கண்ணதாசன் நிற்கிறார். என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. சம்சாரியின் ஆசை சந்நியாசம், சந்நியாசியின் ஆசை சம்சாரம். காணலுக்கு மானலையும் கண் கண்ட காட்சி, கண் முன்னே காணுங்கள் ஒரு கோடி சாட்சி. அப்புறம் அடுத்த பேர பாருங்க. கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி நிற்பவர்கள் நில்லுங்கள், கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, காலனிட்ட கட்டளையை மாற்றுவது எளிதா, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. மழை நாளில் உன் கண்கள் வெயில் தேடும், கோடை வெயில் நாளில் உன் மேனி குளிர் தேடும், அது தேடி இது தேடி அலைகின்றாய், வாழ்வில் எது வந்து சேர்ந்தாலும் தவிக்கின்றாய். அவரவர்க்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த விஷயத்தை எம் எஸ் விஸ்வநாதன் எங்களுடைய மேடையில வந்து பாடினாரு எனக்கு எவ்வளவு பெரிய பெருமை இல்லையா? நான் பாடினாலே உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா அவர் பாடி நாங்கள் நேரடியாக கேட்டோம். கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் கொடுத்து வச்சது, காவிரி மைந்தன் கொடுத்து வச்சதுன்றதுல எனக்கு வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மெல்லிசை மன்னர்ன்றது கண்ணதாசனோடையே வாழ்ந்த ஒரு மாபெரும் இசை மேதை. அவர் வந்து தன்னுடைய இந்த பாடலை அங்க எங்களுக்காக பாடினது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மக்கள் கூடியிருந்தாங்க பொதுமக்கள் மேடையில வந்து பாடின பாட்டு இன்னைக்கும் பசுமையாக நினைவில் இருக்கிறது. அடுத்த பாட்டு, இது ஒரு சின்ன twist or question with you. மனசு மனசுன்றாங்க, அது எங்க சார் இருக்கு? மனசு மனசு மனசுன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஏன் உன்னை மனசு வச்சிருக்கேன், ரைட்டு, அந்த மனசு எங்க இருக்கு சொல்லி பாருங்க. அதே மாதிரி எண்ணம் இல்ல நினைவுகள்னு சொல்றோம் இல்லையா, அது எங்க இருக்கு? யாராவது யோசிக்க முடியுமா? நம்ம வந்து பொதுவா வந்து மனசுன்னு சொல்லிட்டு I love you சொன்னாலும் என்ன பண்ணுவோம், ஒரு ஆர்ட்டை போட்டு ஒரு ஆர்டின் போட்டு ஒரு ஏரோ போட்டு இந்த வேலையெல்லாம் பண்றோம். ஆனா உண்மையில மனசு வந்து ஹார்ட்ல இல்லை. Heart is nothing but four parts. Auricle ventricle மாதிரி ரெண்டு நான்கு அறைகள் இருக்கு, நாலு வால்வு இருக்கு, அவ்வளவுதான். அது வந்து ஒன்லி பம்பிங் ஸ்டேஷன். அதுக்கு அங்கே மனசுலாம் கிடையாது, அங்கே வந்து எதுவும் ஸ்டோர்லாம் ஆகிறது இல்லை, எக்ஸப்ட் the blood flow. புரியுதுங்களா? ஆனால் எல்லாமே இருக்கிறது மண்டைக்குள்ள, மூளை தான். மூளையில தான் மனசுன்றது இருக்கு. ஆனால் நம்ம பயன்படுத்தல ஹார்ட் இம்பார்ட்டன்ட் சொல்றதால அந்த ஷேப்பை போட்டு பண்ணியிருக்கோம். இது ஏன் யாரும் கேட்கல, ஏன்னா யாருக்கே யாருக்கும் யோசனை கேட்க டைம் இல்லை, சரிங்களா? ஆனால் கண்ணதாசன் வந்து ஒரு எக்ஸோ ஐயா ஒரு ஃப்ரெண்டு சரிங்களா, என்கிட்ட வந்து கண்ணதாசன் என்ன பண்ணாரு, தப்பு தப்பா பாட்டு எழுதியிருக்காரு சார். எப்படி தப்பு தப்பா பாட்டு எழுதியிருக்காருனாரு. என்னையா சொல்றேன்? இல்ல நான் சொல்றேன் பாருங்க, ஒரு பாட்டு பயங்கர தப்பா எழுதியிருக்காரு. சரி என்ன பாட்டு சொல்லு, கேட்கணும்ல, கேட்காம நாம அவர் சொல்றதை ஒத்துக்க முடியாது, ஆஹ் மறுக்கவும் முடியாது. என்ன பாட்டு? ஆஹ் கண் பார்க்க முடியாமல் மறைத்தாய் கண்ணா அப்படின்னு ஒரு லைன் இருக்காரு. கண்ணை பார்க்க முடியாம மறைச்சிட்டா அப்புறம் எப்படி சார் காட்சி தெரியும்? இப்ப தப்பு தானே. அப்ப வந்து கண்ணதாசன் தப்பா எழுதியிருக்காங்க. நான் சொன்ன உடனே நான் சொன்னேன், ஒரு பாட்டை வந்து நீ அப்படி ஒரு லைனை மட்டும் எடுத்துட்டு பார்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி லைன் என்ன, பின்னாடி லைன் என்ன, என்ன கான்டெக்ட் இருக்காங்க, பாத்திர படைப்பு என்ன, அந்த பாத்திரம் என்ன பேசுது, இவ்வளவு விஷயங்கள் அது உள்ள இருக்கு. கொஞ்சம் நுணுக்கமா பாருங்க. நீங்க கேட்டங்கிறதுக்காக நான் டக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இருங்க சொல்லிட்டு அந்த பாட்டை கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். அழகான வரிகள். அப்பதான் எனக்கு இந்த பாடல்ல இவ்வளவு அர்த்தம் இருக்குன்றது கேட்ட அந்த நண்பருக்கு இந்த இன்று இந்த மேடை மூலமா கூட நான் நன்றி சொல்றேன். ஏன்னா பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா, அதில் பூ போன்ற நினைவொன்றை வைத்தாய் கண்ணா. பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா, அதில் பூ போன்ற நினைவொன்றை வைத்தாய் கண்ணா. கண் பார்க்க முடியாமல் மறைத்தாய் கண்ணா, எந்த கடன் தீர்க்க என்னை நீ படைத்தாய் கண்ணா, கண்ணா கருமை நிற கண்ணா. இந்த பாட்டுல அந்த வரிகள் பாத்தீங்க இல்லையா, பொன்னான மனசு, கரெக்டா? அதை யாராவது பார்க்க முடியுமா? Can you even decide பண்ணி கூட காமிக்க முடியாது. வெட்டி பார்த்தா கூட மனசுன்னு எங்க இருக்கு எடுக்க முடியாது. அதுக்குள்ள இருக்க மெமரிஸ், இப்பெல்லாம் வந்து சிப் இருக்கு, அதுக்கு நிறைய மெமரி எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்றோம், அது கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஆனா மூளைக்குள்ள இருக்க விஷயத்தை நீங்க உடச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதை மாதிரி தெரியுமே தவிர மூளை, மற்றபடி அதுக்குள்ள வந்து என்னென்ன பதிவாயிருக்குன்னு எடுக்க முடியாது. சரியா? இர்ரிட்ரீவபிள் மாதிரி. அப்போ அதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் பதிஞ்சிருக்கு. பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா, அதில் பூ போன்ற நினைவுகள் எவ்வளவோ நினைவுகள் நம்ம மனசு ஞாபகம் வச்சிருக்கு. கரெக்டா? அப்போ இது எல்லாத்தையும் கண்ணால் இதை பார்க்க முடியவில்லை என்பதுதான் அந்த பாட்டுடைய வரியுடைய அர்த்தம். புரியுதா? இந்த மனசையும் அங்க இருக்க ஆயிரம் ஆயிரம் நினைவுகளையும் நாம் கண் வழியாக பார்க்க முடியாது. சரிங்களா? அதனாலதான் அந்த வரியை அப்படி எழுதியிருக்காரு என்பது ஓகே. சரியா? இன்னும் ஒரு பாட்டு சொல்லி நான் முடிச்சிடறேன். அதாவது ஆஹ், ஆண் பெண் வாழ்கின்ற இந்த இல்லற வாழ்க்கையில ஒரு ஆண் ஒரு பெண், அந்த கணவன் மனைவி தாம்பத்தியம் இந்த வாழ்க்கையில இளமையில் தொடங்கி முதுமையில் வரைக்கும் கடமைகளையும் சுமைகளையும் தாங்கி இன்பத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்து வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில எத்தனை பேர் இனிமேல் பிறந்தாலும் எத்தனை பேர் இனிமேல் வந்தாலும் இந்த பாடலுக்கு இணையாக அந்த வாழ்க்கையை பற்றி எழுதி சொல்லிவிட முடியாது. என்ன பாட்டு ஞாபகம் இருக்கா? உன் கண்ணில் நீர் வழிந்தால். இந்த உன் கண்ணில் நீர் வழிந்தால் பாட்டுல என்ன விசேஷம்னா, பாட்டுக்கு இசையமைப்பாளர் கே வி மகாதேவன், அவர்கிட்ட உதவி செய்தவர் புகழேந்தி. புகழேந்தி சார் என்கிட்ட நேராக சொன்ன விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்ன சொல்றாரு, இந்த பாட்டுக்கான டியூனை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், கவிஞர் வராரு, அதுக்கு முன்னாடி நான் ஒரு பாரதி பைத்தியம்ன்றதுனால இந்த நாலு வரி ரொம்ப பொருத்தமா இருக்கு பல்லவிக்கு, நான் இதை எடுத்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். கண்ணதாசன் என்ன சொல்லுவாருன்னு கொஞ்சம் பயம் இருந்துச்சு, கேட்டே இருந்தேன். வந்தாரு, நான் சொன்னேன் இந்த மாதிரி உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டதுங்கிற வரி வந்து ரொம்ப நல்லா இருக்கு, இந்த வரியை தயவு செய்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் லைனா எழுதி தர முடியுமான்னு சொன்னாராம். கவிஞர் சொன்னாராம், பாரதி எனக்கும் பிடிச்சவர் தான், என்னுடைய பாட்டன் தானே, நான் எழுதி தரேன்னு சொல்லிட்டு ஃபர்தராக எழுதிட்டார். இந்த சபையில் நான் சத்தியம் செய்கிறேன் நண்பர்களே, இந்த பாடல் கண்ணதாசன் வரிகள் அமைந்திருக்கின்றன என்பது உண்மைதான். ஆனால் ஒரு வரியை கூட கண்ணதாசன் எழுதவில்லை. கோபி சார், ஒரு வரியை கூட கண்ணதாசன் எழுதவில்லை. ஏனென்றால் கண்ணதாசனுடைய யூஸ்வல் லைன்ஸ் எப்படி இருக்கும், அந்த வரிகள் என்ன இருக்கும், வார்த்தைகள் எப்படி இருக்கும், நமக்கு எவ்வளோ பாட்டு மூலமா நம்ம பார்த்துருக்கோம். எந்த பாட்டை கேட்டாலும் இது யார் பாட்டுன்னு சொல்ல முடியுங்கிற அளவுக்கு நமக்கு தெரியும், தோய்ந்திருக்கும். ஆனால் இதுல இருக்க வரிகள் ஒரு வரி கூட வேறு எந்த திரைப்படத்திலும் கண்ணதாசன் பயன்படுத்தவில்லை. பாரதி அந்த இடத்துக்கு வந்து அந்த இசைக்கு பாடல் எழுதியிருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி கூடு விட்டு கூடு பாய்ந்து பாரதியாக மாறி எழுதியிருக்கார். கால சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய் அதில் என் விம்மல் தணியுதடி. இந்த லைன் ஈக்குவலாக எங்கேயாவது கண்ணதாசன் பாட்டு இருக்கா? கிடையாது. கால சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய் அதில் விம்மல் தணியுதடிங்கிறாரு. இதெல்லாம் பாரதியுடைய ஹைலைட்ஸ்ல வர லைன்ஸ் மாதிரி இருக்கும். சரிங்களா? முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. இந்த கைத்தட்டு வந்து பேச்சை முடிக்கிறதுக்காக எனக்கு புரியுது. ஓகேவா? அதாவது ஒரு நிமிஷம், இல்ல எனக்கே தெரியும். ஆனால் கண்ணதாசனுடைய நிகழ்ச்சிகள்ல சில விஷயங்கள் நம்ம மனசுல பதியணும். இந்த சில செய்திகளை நான் முப்பத்தஞ்சு வருஷமா பலரோடு பழகி, ஜேசுதாஸ்ல இருந்து பாலு மகேந்திரால இருந்து பெரிய பெரிய விஐபிஸோட நான் வந்து விழாக்கள் நடத்தும் போது அவர்கள் மூலமா கிடைச்ச செய்திகள் தான் பல செய்திகள் ஒவ்வொரு பாடலுக்கும். அதை சிலவற்றையாவது இங்கு பகிர்ந்து கொள்ள வேண்டுகின்ற ஆசையால் மட்டும் கொஞ்சம் காலம் அதிகமாக எடுத்துக்கொண்டேன். மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.
ஐயா, தாங்கள் மிகப்பெரிய ஆளுமை, தாங்கள் மன்னிப்பு என்ற பெரிய சொல்லை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நாங்க தான் கேட்க நேரம் இல்லை, நாங்கள் மெய்மறந்து போயிட்டோம். இன்று முழுவதும் அதாவது கண்ணதாசன் பற்றி பேசணும்னா பேசுறவங்களோ கேட்கிற கவிஞர்களும் ஒன்று சேர்ந்துட்டோம்னா காலம் போவதே தெரியாது. அந்த வகையில் மிக அருமையான குரல் வளத்தோடு நம்மையெல்லாம் தாளாட்டி நம்மளையெல்லாம் மகிழ்வித்து செய்த காவிரி மைந்தன் ஐயா அவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட கரகோஷம் எழுப்பி அவருக்கு ஆரவாரப்படுத்துங்கள். அடுத்ததாக நாம் சிறப்பு செய்யும் நிகழ்ச்சிக்கு அடுத்ததாக தொடரும். முதலாவதாக நம்முடைய கவியரசரின் உயிரின் உறவான அண்ணன் கோபி கண்ணதாசன் அண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மகுடம் சூட்டி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. வாழ்த்துங்கள் உறவுகளே.
ஐயா அப்படி சேர்ந்து நில்லுங்க.
நீங்க சார் சார் வாங்க. பின்னாடி கூட வரலாம்.
அம்மா வாங்க.
இல்ல இல்ல.
நடராஜன் சார் உள்ள போய்.
மதிப்பிற்குரிய அண்ணன் காவிரி மைந்தன் அவர்களுக்கு நிறுவனர் ஐயா தற்போது சிறப்பு செய்வார்கள்.